Hi guys, நம்ம நேற்று கானாலேருந்து டிபார்ச்சர் ஆகி இப்போ டோகோவுக்கு போயிட்டுருக்கோம். டோகோன்றது ஆஃப்ரிக்காவில் இருக்க இன்னொன்று போர்ட். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு டே ஆரம்பிச்சாச்சு. It's a beautiful morning outside the ship. நம்ம தேர்ட் இன்ஜினியர் உங்களுக்கு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, பாருங்களேன்.
இதான் நம்ம லேபு. கப்பலில் தேர்ட் இன்ஜினியர் தான் சயின்டிஸ்ட்டு. இந்த டெஸ்ட் பண்ணுற வேலையெல்லாம் நம்மள்ட்ட தான் கொடுப்பாங்க. இது வந்து பாய்லர் வாட்ரு, பாய்லருக்குள்ளே யூஸ் பண்ணுற தண்ணி. அதை பற்றி இப்போ டெஸ்ட் பண்ண போகிறோம். இன்ஜின் ரூம் சூடு அநியாயத்துக்கு இருக்குது, நிற்க முடியல. டேங்கை குடிக்கலன்னா மயங்கிடுவோம் போல இருக்குது.
In the middle of the duty I had a quick lunch.
இதுதான் நம்மளோட பேபி. இந்த கப்பலில் நமக்கு 3 பேபி இருக்குது, 3 ஜெனரேட்டர். ஜெனரேட்டர் வந்து தேர்ட் இன்ஜினியரோட இன்சார்ஜு. இது 2ஆம் நம்பர் பேபி. பேபிக்கு லைட்டாக எங்கேயோ லீக் ஆகுது. அதான் அதை ட்ரேஸ் அவுட் பண்ணி அதை சரி பண்ணி ட்ரை அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு மிஷனே சக்ஸஸ். லீக்கை ஸ்டாப் பண்ணிட்டேன். பேஞ்சோ பிளக் ஒன்று டைட் ஆகாமல் இருந்துச்சு, அதை டைட் பண்ணி புது வாஷர் ஒன்று போட்டு விட்டேன். Baby all good now. நான் சொன்ன அந்த டெஸ்டிங் கிட் இதுதான். பார்த்தீங்களா, க்ளவுஸ் எல்லாம் போட்டாச்சு. இது பண்ணும்போது கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். இதை லேபில் ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு இதாக போட்டு, இதெல்லாம் இந்த 12th ஸ்டாண்டர்டில் பண்ணுவோம்ல, பினாப்தலின் பிங்க் கலராக மாறும், அந்த மாதிரி அதே தான் அந்த வேலையை தான் இங்கே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ படித்தது எதுக்குன்னு புரியல, இப்போ புரியுது அதெல்லாம் எதுக்கு படித்தோட்டு. ஆஃப்டர் 8 இயர்ஸ் இந்த போர்ட்டுக்கு திரும்ப வரேன். லோமே போர்ட்டுக்கு வந்தாச்சு.
இன்றைக்கி நிறைய வேலை பார்த்தாச்சு. அப்படியே டின்னர் சாப்பிட போயிட்டேன். Good night, see you tomorrow.